Hi friends, welcome to Pragya lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு ஸ்பைசி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பூண்டு தோசை எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். நான் இந்த அளவு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயம், 3 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கருவேப்பிலை, 3 ஸ்பூன் நல்லெண்ணெய், புளிப்பு சுவைக்காக ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள், அடுத்ததாக தேவையான அளவு உப்பு. இதுதாங்க பூண்டு தோசை செய்ய தேவையான பொருள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம்.
முதல்ல ஒரு பாத்திரத்தை வச்சு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ இது கூட பூண்டை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டை இதில் சேர்த்தாச்சு, நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். பூண்டில் பார்த்தீங்கன்னா ஏராளமான நன்மைகள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் தன்மை கொண்டது. அடுத்ததாக பெண்கள் மகப்பேறு காலத்துக்கு பிறகு இந்த பூண்டை சேர்த்துக்கிட்டாங்கன்னா இது பால் சுரப்பையும் அதிகரிக்கும். இது ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவையும் கட்டுப்படுத்தும். அதனால் இந்த பூண்டை உணவுல சேர்த்துக்க மறந்துடாதீங்க. அடிக்கடி நீங்களும் இந்த பூண்டை உணவுல சேர்த்துக்கோங்க. பூண்டு பாருங்க, இப்போ அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வதங்கணும், அப்பதான் அதோட பச்சை வாசனை வராமல் இருக்கும். இப்போ இது கூட எடுத்து வச்சிருக்க வரமிளகாயை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்தது கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுவும் நல்லா வதங்கி வரட்டும். அடுத்ததாக இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா பாருங்க, எல்லாம் வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே எடுத்து வச்சிருக்க பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே அதோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம். இதை நல்லா ஆற விட்டு அதுக்கு பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நான் இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி லைட்டாக தெளிச்சு விட்டு கூட அரைச்சிக்கலாம். ஆனால் நைஸாக அரைக்கக்கூடாது, இப்படி கொரகொரன்னு தான் அரைக்கணும். மசாலா ரெடி ஆயிருச்சு, தோசை ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தோசையை ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை எடுத்து இது மேலே நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். பாருங்கள், மசாலா எல்லாம் நான் இது மேலே தடவி விட்டுட்டேன். லோ ஃப்ளேம்லேயே இது வேகட்டும்.
தோசை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக ஸ்பைசியான garlic dosa ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இது மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Pragya lifestyle சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு மேலே ஆள்னு வரதையும் கிளிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். Thank you.